துரோகம் மரணத்திற்கு சமமானது. எதிரிகளை மன்னிச்சிருவாப்பா, துரோகிகளை ஒரு நாளும் மன்னிக்க முடியாதுங்க. கருப்பன் என்கிற பாலிய நண்பராக இருப்ப இருக்கக்கூடியவர் மலையூர் மம்பட்டியான் இறந்து போவதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர். வேட்டையாடுதலில் ஏற்பட்ட மிகப்பெரிய பகைமை வீரப்பனாருக்கு தொடர்ந்து இன்னல் கொடுத்ததோடு மட்டுமல்ல, குடைச்சல் கொடுத்ததோடு மட்டுமல்ல, துன்பங்களை கொடுத்ததோடு மட்டுமல்ல, துரோகங்கள் நிறைய செய்திருக்கிறார். வேட்டைக்கு செல்லுகிற போதெல்லாம் வீரப்பனார் அவர்கள் கடு கோபம் கொண்டு ரெண்டு பேரையும் சுட்டு வீழ்த்தினார். கோட்டையூரில் நடைபெறுகிற மாரியம்மன் கோவில் திருவிழாவிற்கு ஒரு சகோதர பாசத்தோடு வீரப்பனாரை அழைத்தார். நம்பி சென்ற இடத்தில்தான் சீதக்காய் என்று சொல்லக்கூடிய கண்ணாடி துகள்களை அரைத்து மான்கரியில் கலந்து வீரப்பனாரை பழிதீர்க்க எண்ணியது கோட்டையூர் பங்காளிகளான தனபால் வகையரான். எப்பொழுதுமே வீரப்பனார் அவர்கள் எதிரியை மன்னித்து விடுவார், துரோகிகளை ஒரு நாளும் விடப்போவதில்லை என்கிற தத்துவ வரிகளுக்கு ஏற்றார் போல வாழ்ந்து வந்த வீரப்பனார் அவர்கள் டிபி பெருமாளை எப்படியாவது பழிதீர்க்க வேண்டும் என்று அலைந்து கொண்டிருந்த காலகட்டம்தான் சுட்டு வீழ்த்து தண்ணீரில் கடந்த டிஎஃப்ஓ சீனிவாசனுடைய தலையை அறுத்து கொண்டு சென்ற விதமும் பழிவாங்கலும் அவருடைய உச்சக்கட்ட கோபத்தை நாம் எண்ணி பார்க்க முடியும். காடுகளுக்குள் தங்கியிருந்த போது தமிழ்நாடு அதிரடிப்படை நாகப்பா அவர்களை சுட்டு வீழ்த்திய சம்பவம் நடந்தேறியது. ஆக வீரப்பனார் அவர்கள் தன்னுடைய வாழ்நாள் பயணத்தில் தனக்கு யாரெல்லாம் துரோகம் செய்தார்களோ, தனக்கு யாரெல்லாம் தீங்கு விளைவித்தார்களோ, தன்னை வாழ விடாமல் யாரெல்லாம் தடுத்தார்களோ அத்தனை பேருக்கும் மரண தண்டனை என்கிற ஒற்றை பெயரில் மாபெரும் தண்டனைகளை கொடுத்து உயர்ந்து நின்றார் வானாந்தர வனப்பகுதியில்.
Accord Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரூபன். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் Mugil வீரப்பன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
வீரப்பன் அவர்களை பற்றி நிறைய விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வந்திருந்தோம். ஸோ இப்போ வந்து அவர் நிறைய பேரை வந்து கொன்று குவித்திருக்கிறார் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அவரோட பழிவாங்கும் பட்டியல் என்னவா இருக்கும், எப்படி இருக்கும் சார்?
துரோகம் மரணத்திற்கு சமமானது. எதிரிகளை மன்னிச்சிருவாப்பா, துரோகிகளை ஒரு நாளும் மன்னிக்க முடியாதுங்கிற ஒரு மாபெரும் தத்துவத்தை இந்த மண்ணில் படிக்காமல் வன வாழ்க்கையை தேர்வு செய்து கொண்ட வீரப்பனார் அவர்கள் பல்வேறு காலகட்டங்களில் துரோகங்களை செய்தவர்களை பலியெடுத்திருக்கிறார் என்பது இன்றளவும் பேசும் வரலாறாக திகழ்கிறது. அந்த வகையில் பார்த்திங்கன்னா, முதல்ல வந்து நண்பனுக்காக எந்த விதமான துரோகமும் செய்துவிடக்கூடாது. நண்பன் நம்மளை நம்பினால் அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாக நாமும் வாழ வேண்டும் என்கிற வகையில்தான் கருப்பன் என்கிற பாலிய நண்பராக இருப்ப இருக்கக்கூடியவர். இந்த கருப்பன் யார் என்றால் மலையூர் மம்பட்டியான் இறந்து போவதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர். அந்த கருப்பனுடைய முதல் தங்கை கணவரை இழந்தவரை மலையூர் மம்பட்டியான் கள்ளத்தனமாக காடுகளில் பதுக்கி வைத்து வாழ்வை நடத்தியதும், பிறகு கருப்பன் அவர்களுடைய இரண்டாவது தங்கையை திருமணம் செய்து கொள்வதற்காக மலையூர் மம்பட்டியான் அலைந்த தருணங்களும் தான் மலையூர் மம்பட்டியானை களை எடுக்க வைத்தது. அந்த கருப்பன் அவர்களுக்கும் அவருடைய கூட பிறந்த தம்பியான பரமசிவத்திற்கும் இட விஷயங்களில் தகராறு இருந்தது. பரமசிவம் நெருங்கி பழகக்கூடியவன் அல்ல. ஆனால் கருப்பணன் வீரப்பனாருடன் பல்வேறு காலகட்டங்களில் நெருங்கி பழகக்கூடியவர். ஆக நண்பனுக்கு துரோகம் செய்கிற தம்பியை பழிதீர்க்க வேண்டும் என்கிற ஆசை வீரப்பனாருக்கு இல்லை. பூனாச்சியில் மாடுகளை கொண்டு போய் விட்டு விட்டு திரும்பி வருகிற வழியில்தான் அந்த பூனாச்சி இறக்கேகல்லா என்கிற அந்த இடத்தை தாண்டி வருகிற போதுதான் பரமசிவம் தன்னுடைய சக நண்பரான கருப்பணன் அவர்களுக்கு துரோகம் இழைத்ததால் பரமசிவம் வீரப்பனாரை சுடுவதற்கு தயார் நிலையில் இருந்தபோது உடனடியாக வீரப்பனார் அவர்கள் மறைந்திருந்து பரமசிவத்தை பழி தீர்த்தது என்பது நண்பனுக்காக செய்யப்பட்ட முதல் படுகொலை என்று சொல்லலாம். ஆனால் அதற்கு பிறகு வேட்டையாடுதலில் ஏற்பட்ட மிகப்பெரிய பகைமை கோட்டையூர் பங்காள பங்காளிகளான கந்தவேலு மாதையன் போன்றவர்கள் வீரப்பனாருக்கு தொடர்ந்து இன்னல் கொடுத்ததோடு மட்டுமல்ல, குடைச்சல் கொடுத்ததோடு மட்டுமல்ல, துன்பங்களை கொடுத்ததோடு மட்டுமல்ல, துயரங்களை ஆற்றுப்படுத்தியது மட்டுமல்ல, துரோகங்கள் நிறைய செய்திருக்கிறார்கள். வேட்டைக்கு செல்லுகிற போதெல்லாம் துரோகத்தின் உச்ச வெளிப்பாடை கந்தவேலு மாதையன் காட்டிய காரணத்தால் தான் கல்லட்டி என்கிற இடத்திலே வீரப்பனார் அவர்கள் கடு கோபம் கொண்டு ரெண்டு பேரையும் சுட்டு வீழ்த்தினார்கள். அந்த கந்தவேலு மாதையனுடைய பெரியப்பா சித்தப்பா உறவுகளாக இருந்தவர்கள் கோட்டையூர் பங்காளிகள் தனவாலு, முத்துக்குமார், ஐயனன், ஐயன்துறை போன்றவர்களெல்லாம் வீரப்பனாரை எப்படியாவது பழி தீர்க்க வேண்டும், தன்னுடைய சித்தப்பாவையும் அண்ணனையும் பலியெடுத்த வீரப்பனாரை போட்டு தள்ள வேண்டும் என்று முடிவெடுத்தாங்க. ஆனால் அதற்கு பல்வேறு யுக்திகளை வந்து கோட்டையூர் பங்காளிகள் எடுத்தாங்க. அதில் முக்கியமானது, கோட்டையூரில் நடைபெறுகிற மாரியம்மன் கோவில் திருவிழாவிற்கு ஒரு சகோதர பாசத்தோடு வீரப்பனாரை அழைத்தார்கள். வீரப்பனார் அவர்களும் நம்பி சென்றார்கள். நம்பி சென்ற இடத்தில்தான் சீதக்காய் என்று சொல்லக்கூடிய கண்ணாடி துகள்களை அரைத்து மான்கரியில் கலந்து மாரியாத்தா கோவில் திருவிழாவில் கலந்து கொடுத்து வீரப்பனாரை பழிதீர்க்க எண்ணியது கோட்டையூர் பங்காளிகளான தனபால் வகையராக்கள். ஆனால் இதை அந்த உணவை சாப்பிட்டதற்கு பிறகு வீரப்பனாருக்கு உடல்நலம் மோசமானதை அடைந்து வீட்டிற்கு சென்று ஓடிப்போய் வாழைப்பழத்தை ஒரு கடையிலே வாங்கி தின்னாலும் கூட அவருடைய உடல் சரிவர இயங்கவில்லை என்பதை உணர்ந்த வீரப்பனார் அவர்களை டிபி பெருமாள் அவர்களுடைய உற்ற நண்பராக, உற்ற தோழனாக துணைக்கு துணையாக இருந்த நண்பரோடு ஒகேனக்கல் தாண்டி தருமபுரி மருத்துவமனைக்கு கொண்டு சென்று அவரை காப்பாற்றிய விதமும், அதே டிபி பெருமாள் அவர்கள் வீரப்பனார் அவர்களை ஒரு காலகட்டத்தில் அதிரடிப்படை அல்லது அட்டூழியப்படை அல்லது வனத்துறை அதிகாரிகளால் சிரமப்படுத்தப்பட்ட போது கூட டிபி பெருமாள் அவர்கள் வீரப்பனார் துரோகியாக மாறிப்போன காலகட்டங்கள் நிறையவே. ஆகையால் டிபி பெருமாளையே வீரப்பனார் அவர்கள் படுகொலை செய்துவிட வேண்டும், பழி தீர்க்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு நிறைய முறை அலைந்தார்கள். எப்பொழுதுமே வீரப்பனார் அவர்கள் எதிரியை மன்னித்து விடுவார், துரோகிகளை ஒரு நாளும் விடப்போவதில்லை என்கிற தத்துவ வரிகளுக்கு ஏற்றார் போல வாழ்ந்து வந்த வீரப்பனார் அவர்கள் டிபி பெருமாளை எப்படியாவது பழி தீர்க்க வேண்டும் என்று அலைந்து கொண்டிருந்த காலகட்டம்தான் டிஎஃப்ஓ சீனிவாசன் என்கிற மைசூர் மாவட்டத்தினுடைய வனத்துறை அதிகாரி பல்வேறு காலகட்டங்களில் வீரப்பனாருக்கு சொல்ல முடியாத துயரங்களை, எடுத்துக்காட்டாக தன் ஆசை ஆசையாய் தான் வளர்த்த தங்கையான மாரியம்மாள் மலையூர் மம்பட்டியானை கடைசியும் முதலுமாக பார்த்த அந்த ஒரு முறை கூட தன் தங்கை மாரியாத்தாளுடன் சோழ கொள்ளையில் கிளி விரட்டுவதற்காக சென்றபோது சந்தித்த அந்த தருணம், ஊட்டி வளர்த்த மாரியம்மாளை தன்னுடைய சொந்த அத்தை மகனான அர்ஜுனனுக்கு பிலிகுண்டுவிற்கு பக்கத்திலே திருமணம் செய்து கொடுத்தார்கள் ஒகேனக்கல் அருகே. ஆனால் அந்த தங்கை கணவன் அதிரடிப்படையினர் அழைத்து சென்று போய் கொடுமைப்படுத்தி கொலை செய்கிற அளவிற்கு கொண்டு போன சூழலிலும் கூட வீரப்பனார் அவர்கள் மாரியம்மாளுடைய வாழ்க்கையை எப்படியாவது நெறிமுறைப்படுத்த வேண்டும் என்று கருதினார்கள். ஆனால் காவல்துறை அதிகாரிகள் மாரியம்மாளின் கணவரை பிரித்து அவரை எப்படியாவது கொலை செய்துவிட வேண்டும் என்று துடித்தார்கள். அதன் ஒரு பகுதி தான் டிஎஃப்ஓ சீனிவாசன் அவர்கள் மாரியம்மாளை வெளிக்குண்டுவிலிருந்து அழைத்து சென்று வந்து செங்கப்பாடி கிராமத்தில் குடியமர்த்துகிறார். அப்பொழுது மாரியம்மாளுக்கு நாலு பிள்ளைகள். குடும்பம் வறுமையில் தத்தளித்த நேரம் கணவரை கைது செய்து மைசூர் சிறையிலேயே கொண்டு போய் அடைத்தது கர்நாடக அரசு. இதை பயன்படுத்தி கொண்ட டிஎஃப்ஓ சீனிவாசன் அவர்கள் மாரியம்மாளை தன் கூடவே வைத்திருந்த காரணத்தால் எண்ணற்ற துயரங்களை கொடுத்த டிஎஃப்ஓ சீனிவாசன் மாரியாத்தா கோயிலின் சிலையை கொண்டு போய் காவிரி ஆற்றிலே தூக்கி வீச சென்ற சம்பவம், தன்னுடைய தங்கையான மாரியம்மாளை ஒகேனக்கலிலிருந்து அழைத்து வந்து சொந்த கிராமத்தில் வைத்து கொடுமைப்படுத்திய விதம், தன்னுடைய சக நண்பனாக இருந்த டிபி பெருமாளை தன்னிடமிருந்து பிரித்து தனக்கு எதிராக மாற்றிய விதம் என்று டிஎஃப்ஓ சீனிவாசனை அடுக்கடுக்காக பல்வேறு காரணிகளை நாம் சொல்ல முடியும். வீரப்பனாரை பெங்களூர் ஒரு உணவகத்தில் வைத்து கைது செய்து பிறகு சங்கர் நகர் காவல் நிலையத்திலே கொண்டு போய் துன்புறுத்தியதும், பூதிப்படுகா வனத்துறை பங்களாவிலே கொண்டு வந்து கொடுமைப்படுத்திய விதமும் மறக்க முடியாத நிகழ்வாக வீரப்பனார் அவர்களுடைய மனதில் தோன்றியது. ஆகையால் எப்படியாவது டிஎஃப்ஓ சீனிவாசனை பழிதீர்க்க வேண்டும் என்கிற வன்மம் நீண்ட காலமாக இருந்ததைத்தான் தம்பி அர்ஜுனனின் மூலமாக டிஎஃப்ஓ சீனிவாசனை இறக்கேகல்லா என்கிற இடத்திற்கு வரவழைத்து படுகொலை செய்த நிகழ்வு. படுகொலை செய்ததோடு மட்டுமல்ல, சுட்டு வீழ்த்து தண்ணீரில் கடந்த டிஎஃப்ஓ சீனிவாசனுடைய தலையை அறுத்து கொண்டு சென்ற விதமும் பழிவாங்கலும் அவருடைய உச்சக்கட்ட கோபத்தை நாம் எண்ணி பார்க்க முடியும். அதற்கு பிறகு பார்த்தோமேயானால் வாச்சாத்தியில் பதினெட்டு பெண்கள் கற்பழிக்கப்பட்ட சம்பவங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டுகளில் நடைபெற்ற காலகட்டங்களை தேர்வு செய்து கொண்ட வீரப்பனார் அவர்கள் தமிழ்நாடு அதிரடிப்படை இவ்வளவு மோசமான உக்கிரமான அலங்கோல காட்சி இந்த தமிழ்நாட்டில் நடத்தியிருப்பவர்களை கண்டம் துண்டமாக போட்டுத்தள்ள வேண்டும் என்று முடிவெடுத்த வீரப்பனார் அவர்கள் நீண்ட காலமாக ஒகேனக்கல் போன்ற வனப்பகுதிகளில் காத்திருந்தார்கள் பழி தீர்ப்பதற்காக. அதற்கு பிறகுதான் அவர் உக்கிர தாக்குதலை தொடங்கினார். ரொம்ப கோபாலகிருஷ்ணன் என்று சொல்லக்கூடிய ஆடுதிருடி கோபாலகிருஷ்ணன் அவர்கள் காடுகளில் வீரப்பனாரை தேடுகிறோம் என்கிற பெயரில் கூலிக்கு வேலை செய்து கொண்டிருந்த கூலி ஆட்களை போய் மிரட்டி அவர்கள் ஆட்டுப்பட்டியில் ஆடுகளை அடைத்து வைத்திருந்தால் கூட நாலைந்து ஆடுகளை அவர்கள் அழைத்து பிடித்து வந்து வெட்டி தின்ற காட்சிகளும், மக்களை ஒரு இடத்தில் நிம்மதியாக வாழ விடாமல் செய்த சூழ்ச்சிகளும், வீரப்பனாரை அறிந்திராதவர்களை கூட அழைத்துச் சென்று வீரப்பன் கூட்டாளிகள் என்று கணக்கு காட்டி காட்டுக்குள் சுட்டு வீழ்த்திய நிகழ்வுகளும் டிஎஃப்ஓ சீனிவாசன் ஆடிய ஆட்டத்திற்கு கொட்டத்தை அடக்குவதற்காக காத்திருந்தார்கள். துரோகம் பல வகைகளில் டிஎஃப் ஆடுதிருடி கோபாலகிருஷ்ணன் மூலமாக வீரப்பனாருக்கு ஒரு பெரிய நெருக்கடியை கொடுத்தது. தேவாரம் தலைமையிலான அதிரடிப்படை பண்ணாரி முகாமில் வைத்து பல்வேறு சித்திரவதைகளை வீரப்பனார் தேடுதல் வேட்டையில் பிடிக்கப்பட்ட முக்கிய கூட்டாளிகள் என்று பொய்யான கணக்கு காட்டி அரசாங்கத்திடமிருந்து அதிக நிதியை பெறுவதற்காக தேவாரம் செய்த சூழ்ச்சியை எண்ணி வருந்திய வீரப்பனார் அவர்கள்தான் கர்நாடக மாநிலம் மாதேஸ்வரமலை உட்பட்ட எல்லை பகுதியில் இருக்கிற சுரக்காய்மடு என்கிற இடத்திலே ஆடுதிருடி கோபாலகிருஷ்ணனை சாதுரியமாக வரவழைத்து, நீ துரோகம் செய்தால் நானும் உனக்கு துரோகம் செய்து உன்னை வீழ்த்திவிட வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு வரவழைத்து கர்நாடகா மற்றும் தமிழ்நாடு அதிரடிப்படை பேருந்துகளில் பதினாலு இடங்களில் கண்ணி வெடி வைத்து தூக்கி அடித்து வெடிக்க வைத்து இருபத்தி ரெண்டு பேர் மரணமுற்ற நிகழ்வும் துரோகத்தால் நடைபெற்ற சம்பவமாக நாம் பார்க்க முடியும். அதேபோல் மாதேஸ்வரன் மலையினுடைய இன்ஸ்பெக்டராக இருந்த ஒகேனக்கலில் ஆறு காவல்துறை அதிகாரிகளோடு ஆட்டம் போட்டு குளித்து விட்டு மீன் வறுவலோடு உணவு எடுத்துவிட்டு மாலை நான்கு மணிக்கு மேலாக ஒகேனக்கலிலிருந்து செங்கப்பாடி நோக்கி வருகிற போது எஸ்ஐ தினேஷ் அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட விதமும் அவர்கள் நடத்திய மக்களுக்கு எதிரான யுத்தமும் தான் வீரப்பனாருக்கு பெருங்கோபத்தை உருவாக்கி ஒரு யுத்த களத்தில் ஆறு பேரை சுட்டு வீழ்த்தினார்கள். துரோகம் என்பது மரணத்திற்கு சமமானது என்கிற தத்துவத்தை தமிழ்நாட்டிலிருந்து நிகழ்த்தி காட்டிய பெருமை மேதகு வீரப்பனார் அவர்களையே சாரும் என்பதில் மாற்றமில்லை. வணக்கம்.